hello friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா, இப்போ வந்து சத்தியமங்கலம், சத்தின்னு சொல்லுவாங்க, சத்தியமங்கலம். சத்தியமங்கலத்துலேருந்து மேட்டுப்பாளையம் ரோடு, சத்தியமங்கலத்துலேருந்து மேட்டுப்பாளையம் ரோடு. இங்கே வந்து சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு 8வது கிலோமீட்டரில் ஒரு ஆலோ பிளாக் கம்பெனி போடுறதுக்காக வந்திருக்கோம். அவங்க வந்து ஏற்கனவே கம்பெனி கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக அதுவும் தண்ணி கலம் தான் போட்டு ஆலோ பிளாக் அடிச்சிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் அவங்க இந்த சிமெண்ட்டு சம்மந்தமான எல்லா பிஸ்னஸுமே பண்ணுறாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அவங்க என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க, இவங்க கல் இதுக்கு முன்னே களம் போட்டது எப்படி இருக்குது, நம்ம திரும்பவும் களம் போடுறதுக்கு வந்திருக்கோம், ஆலோ பிளாக் களம். இதை ஃபுல்லாகவே வீடியோவில் இருக்கும் போது வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நம்ம ஆலோ பிளாக் கம்பெனி, முக்கியமாக ஆலோ பிளாக் பிஸ்னஸ் பண்ணுறவரோட பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். நிறைய பேர் நீங்கள் ஆலோ பிளாக் கம்பெனி போட்டு கொடுத்துட்றீங்க, அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆலோ பிளாக்கில் ஒன்றுமே லாபம் இல்லை, நிறைய பேர் கம்பெனி மூடிடுறாங்கன்னு சொல்கிறாங்க. முடியாதவங்க தான் மூடிட்டு போவாங்க கம்பெனியை சொன்னேன். முடியாதவங்க, அவங்களால செய்ய முடியல தெரியாதவங்க மூடிட்டு போவாங்க, கம்பெனியை ஸ்கிப் பண்ணுவாங்க. ஆனால் பிஸ்னஸ் அந்த நுணுக்கம் தெரிஞ்சவங்க யாரும் இந்த பிஸ்னஸை விட்டு போக மாட்டாங்க, மேலும் மேலும் கம்பெனி போட்டுட்டு தான் இருப்பாங்கன்றதுக்கு இந்த ஓனர் ஒரு உதாரணம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பஸ் வருது பார்த்தீங்களா, இது வந்து மேட்டுப்பாளையத்துலேருந்து வருது. மேட்டுப்பாளையம் டு சக்தி, சத்தியமங்கலம்னு சொல்லுவாங்க, சக்தி மெயின் ரோடு. இந்த மெயின் ரோட்டில் தான் இந்த இடத்துல தனலட்சுமி ஹார்ட்வேர்ஸ் எல்லாமே இங்கே வந்து சிமெண்ட் ஒர்க்ஸ் எல்லா மெட்டீரியலுமே இங்கே கிடைக்கும். இங்கே நிற்கிறாரு பார்த்தீங்களா, ஃபோன் பேசினா அவர் தான் ஓனரு. சின்ன வயசு தான், கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக அந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. பாருங்கள், இதுதான் ஏற்கனவே போட்ட கம்பெனி, க்ளீனாக தான் போட்டிருக்காங்க. இது வந்து களம் 4 லைன் வர மாதிரி ஒரு 54 அடி அகலம், 80-90 அடி லென்த்து வச்சு போட்டிருக்காங்க. என்ன இதில் ஒரே ஒரு குறை அவங்களுக்கு என்ன, இந்த ரேம்ப்பு போட தெரியல. அந்த ரேம்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி மேலெல்லாம் போயிட்டு இருக்குது பார்த்தீங்களா, மேலே மிஷின் ஏறாமல் 3 டைம் ஆல்ட்ரு பண்ணாங்களாமா இந்த களத்தவே. 3 டைம் காங்கிரீட் போட்டு, காங்கிரீட் போட்டு ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த கட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அந்த கல்லுக்கு மேலே கரெக்டாக 1 இன்ச்சு தண்ணி வர அளவுக்கு தான் இந்த கட்டையை கட்டுவேன். ஆனால் இவங்க 2 கோர்ஸ் வச்சு கட்டி வேஸ்ட்டாக ஒரு களத்துக்கும் களத்துக்கும் அந்த போக முடியாது, அந்த தப்பு பண்ணியிருக்காங்க. முக்கியமாக நான் சொல்ல வந்தது, இவர் ஓனர் வந்து ஹார்ட்வேர் ஷாப் வச்சுருக்காரு. இதுதான் ஹார்ட்வேர் ஷாப். அந்த பக்கம் சிமெண்ட்டு, கம்பி, ஹார்ட்வேரு, பைப்பு எல்லாம் சிமெண்ட்டு சம்மந்தமாக எல்லாமே பண்ணுறாங்க. சிமெண்ட்டு இதுங்க எல்லாமே அங்கே பாருங்கள், உரை, ஏஏசி பிரிக்கு, அந்த வெயிட்லெஸ் பிரிக் வருதுல்ல அது, அப்புறம் அந்த சிமெண்ட்டு வர பொம்மைங்க, யானை எல்லாமே செய்கிறாங்க. பாருங்க, பைப்பு, மெட்டீரியல் வாங்கி விற்கிறது. இது வந்து 3 களம் பாருங்க. வண்டி கிட்டத்தட்ட ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 5 வண்டி இருக்குது. அந்த டேங்க்குங்க, அதுக்கப்புறம் கடப்பா கல். நீங்கள் வெறும் ஆலோ பிளாக் மட்டும் போட்டுக்க, ஒரு சாமான் வந்தாங்கன்னா, ஒரு பேர் பார்ட்ஸுக்கு வந்தாங்கன்னா எல்லா பேர் பார்ட்ஸும் நம்மக்கிட்ட இருக்கணும். பாருங்கள், கடப்பா கல் அதுக்கப்புறம் பெயிண்ட்டு, சிமெண்ட்டு, ஒரு பில்டிங் வேலைக்காக வராங்க அப்படின்னா எல்லாமே இவங்ககிட்ட இருக்கும். கல் சைஸ் பார்த்தீங்கன்னா 9 இன்ச்சு கல் இது பாருங்க, 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு. கீழே பேஸ் மட்டம் போடுறதுக்காக 8 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு பாரு, இந்த கல் 8 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு. எல்லா சைஸ்லையும் கல் இருக்கு இவங்ககிட்ட. ஏன்னா ஒரு என்னை விட நல்ல பிஸ்னஸ் மேனுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ரிங்குன்னு சொல்லுவோம்ல, அது இது இவ்வளவும் பண்ணிட்டு இதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு கல் கொடுக்க முடியல. பாருங்க, கல் சுத்தமாக ஸ்டாக் இல்லை. 10 பேர் வேலை செய்கிறாங்க பாருங்க. இன்னைக்கு காலையில் எழுந்து இந்த கல்லை அடிச்சிட்டாங்க. இப்போ என்ன டைமு உங்களுக்கு? கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 9:30 மணி 10 மணி ஆகுது. கல் ஒரு களம் கல் ஃபுல்லாக அடிச்சுட்டு போயிட்டாங்க. இந்த மாதிரி ஆள் அமையிறதெல்லாம் பெரிய விஷயம். இப்போது இன்னொரு களம் இந்த பக்கம் போடுறோம், தெரியுதுங்களா? இது அந்த களம் 3 களம் 10ல், அதனால இன்னொரு களம் இங்கே போடுறாரு. இந்த மாதிரி பிஸ்னஸ் மேனுங்களெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு ஒரு மோட்டிவேஷன் வருது. ஏன்னா எல்லாரும் நிறைய பேர் முடியல முடியலன்னு விட்டுட்டு போகிறது. ஆனால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 30% பேர் முடியலன்னு ஸ்கிப் பண்ணிடுறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு 100ல் ஒரு 60% பேர் ஸ்ட்ராங்காக பண்ணுறாங்க அவங்க. அதுவும் லோனு தான் போட்டிருக்காரு. இதுக்கு வந்து லோன் போட்டு பண்ணுறாரு. ஆனால் பிஸ்னஸ் நல்லா இருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே வீடு கட்டுறாரு. இது வந்து 40க்கு 30. இங்கே இந்த மூலையில் குபேர மூலை பள்ளம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஒரு வீடு கட்டுறாரு. ஒரு ஆஃபீஸ் ரூமா இல்லை வர கஸ்டமருக்காக எல்லாத்துக்கும் ஆகிற மாதிரி ஒரு வீடு கட்டுறாரு. இந்த சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 100 அடி லென்த்தில் 40 அடி அகலத்தில் எனக்கு ஒரு களம் போட போகிறேன். 3 களமாக பண்ண போகிறேன். ஒரு நாளைக்கு 1200 கல் அடிக்கிற மாதிரி கேட்டிருக்காரு. இந்த களம் இந்த இடத்துல இங்கே ஒரு 3 பிளாட்ஃபார்ம் இந்த இடத்துல போட போகிறேன். ஏற்கனவே இருக்கிற இந்த இடத்த ஃபுல்லாக பாருங்கள், எவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு ஏக்கராவுக்கு பிஸ்னஸ் பண்ணுறாரு. எல்லாமே இருக்குது இவங்ககிட்ட. இங்கே வந்துட்டா ஓட்டில் இந்த சாமான் தான் இல்லை, இந்த பேர் பார்ட்ஸ் தான் இங்கே இல்லை அப்படின்றதுக்கு இல்லை, எல்லாமே A to Z வச்சிருக்காரு. பில்டிங்க்கு தேவையான மெட்டீரியல் எல்லாமே. ஓனர் நம்பர் வேணால் நான் இதில் போட்டு விட்றேன். நீங்கள் பெயிண்ட்டு இல்லை டைல்ஸு எது வேணும்னாலும் இவர்கிட்ட இருக்குது. பிஸ்னஸ்னால் இவர் மாதிரி பண்ணணும்னு எனக்கே ஆசையாக இருக்குது.
இது வந்து ஏஏசி பிரிக்கு. ஏஏசி பிரிக்குன்றது வந்து எதுக்காகனா இது வந்து வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், வெயிட் இருக்காது சுத்தமாக. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஒரு 2 அடி லென்த்து, 8 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு கல். இது 8 இன்ச்சுக்கு 8 இன்ச்சு, 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு, 6 இன்ச்சு, 8 8 ஹைட்டு வந்து 8 இன்ச்சு, அதுக்கப்புறம் 4 இன்ச்சு ஹைட்டு 8 இன்ச்சு, இந்த மாதிரி 3 வெரைட்டியில் இந்த கல் கிடைக்கும். இது வந்து நம்மளால் மேனுஃபேக்சரிங் பண்ண முடியாது. நிறைய பேர் மேனுஃபேக்சரிங் இது ஏஐசி பிரிக்கு பண்ண முடியுமான்னு கேட்குறாங்க. இதெல்லாம் பெரிய பெரிய பட்ஜெட்டுங்க. கிட்டத்தட்ட 1 கோடி, 1.5 கோடி, 2 கோடி, 10 கோடி போட்டுலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து ரெனோகான்னு சொல்லிட்டு இது ஒரு ஸ்டாண்டர்டான கம்பெனி.
எல்லா பக்கமும் இருக்குது. இது வந்து வாங்கி வச்சு தான் விற்க முடியும். டிஸ்ட்ரிபியூட் பண்ணலாம், வாங்கி விற்கலாம். மற்றபடிக்கு நாமளே மேனுஃபேக்சரிங் பண்ண முடியாது. இது வந்து பாருங்கள் ரிங்கு, இந்த பாத்ரூம் ரிங்கு இதெல்லாம் இப்போ பண்ணுவாங்க இல்லைங்களா, இது எல்லாமே இவர்கிட்ட இருக்குது. ஏஐசி பிரிக்கு. அதுக்கப்புறம் முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட் ஒர்க்ஸு, இந்த மாதிரி பார்க்குங்களுக்கு நம்ம பார்க் மாதிரி நம்ம கார்டன் பண்ணுறதுக்கு இது பார்த்தீங்கன்னா இந்த கால் வந்து முன்னாடி இந்த சட்டுக்கிட்டு முன்னாடி இறக்குவாங்க இல்லைங்களா, அதுக்கு கால். சிங்கம் பாருங்கள் எவ்வளோ அழகாக உட்காந்துட்டு இருக்காங்க 4 பேர். சிங்கம் பொம்மைங்க நம்ம கார்டனுங்களுக்கு வைக்கிறதுக்கு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரிலாம் நிறையா இப்போ இது மாதிரிலாம் கேரளா சைடு தான் நான் பார்த்துருக்கேன் நிறையா. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த தூணு அந்த வீட்டுக்கு மேலே லைனாக வைக்குவாங்க கேரளா ஒர்க்ஸ் இதெல்லாம். இது முக்கியமாக கேரளா பக்கம் தான் இது வாங்கி வைக்கிறாராமா. இது வந்து வரவங்க எல்லாத்தையும் இது லாபத்துக்காக இல்லைங்க, வர கஸ்டமருக்கு எல்லாமே சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கணும் இங்கே வர்றவங்க அப்படின்ட்டு பாருங்கள். இது வந்து சிமெண்ட்டு ஜாலின்னு சொல்லுவாங்க. அப்புறமா உங்களுக்கு பிளையாஸ் பிரிக்கு, சிமெண்ட் செங்கல், அப்புறம் மண் செங்கல், இதெல்லாமே அவர் சொன்னால் வாங்கி கொடுக்குறாரு. இவங்க ஸ்டாக்கும் வச்சுருக்காரு. அதுக்கப்புறம் கடப்பாக்கல், இது வந்து சிங்க்கு, கடப்பாக்கல்லையிலே ஒட்டி சிம்பிளாக வைக்கிறவங்க இது சட்டு சிம்பிளாக பண்ணுறாங்க இல்லையா, நிறைய பேருக்கு இந்த மாதிரி சிங்க்கு தேவைப்படும். இந்த சிங்க்கு. அதுக்கப்புறமா இந்த தூண் பார்த்தீங்கன்னா பில்லரு, ரெடிமேடாக பில்லருங்க. பில்லரை கொண்டு போய் அப்படியே 2 பில்லர் 3 பில்லர் அப்படியே ஒரு 5 அடி 5 அடி பீஸ் வருது. இதை நேராக நிறுத்திட்டு உள்ளே கம்பி விட்டு காங்கிரீட் போட்டுருவாங்க. இப்போ 2 பில்லர் டக்குன்னு போடணும், போட்டிக்கோ இழுக்கணும் அப்படின்னா இந்த பில்லரை எடுத்து நிறுத்திட்டு உள்ளே கம்பி விட்டு காங்கிரீட் போட்டுருவாங்க. இது வந்து பாருங்கள் துளசி மாடம். முக்கியமாக இதை நான் ஓனர்கிட்ட கேட்டு வாங்கிட்டு போனோம், நல்லாயிருக்கு. இது வந்து பாருங்கள் மான், புள்ளிமான், இதெல்லாம் அந்த கார்டனுங்களுக்கு வைக்க வெளியே வைக்கிறதுக்கு இந்த தண்ணி ஊற்றுற மாதிரி இதெல்லாம் வச்சா நல்லாயிருக்கும். இது வந்து கார்டனு டெக்கரேஷன் பண்ணுற சாமானுங்க இது எல்லாமே இருக்குது. இது வந்து பாட்டு தமிழில் என்னன்னு சொல்கிறாங்க தெரியல, கன்னடத்தில் பாட்டுன்னு சொல்லுவாங்க. இது செடி வைக்கிறதுக்கு இப்போ பூத்தொட்டி, கரெக்டு, பூத்தொட்டிங்க. இது எல்லாமே இருக்குது. அப்புறமா இதுங்க என்னது பெயிண்ட் ஐட்டம், எலக்ட்ரிக்கல் ஐட்டம், எல்லா ஹார்ட்வேர்ஸும் இருக்குது. நம்ம பில்டிங்க்கு தேவையான எல்லா ஹார்ட்வேர்ஸும் நம்ம ஓனர்கிட்ட கிடைக்கும். Okay, bye.